முந்தி நம்ம வீடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு ஜெபத்துக்கு வீட்டை திறந்து கொடுப்பாங்க. வீட்டுல காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் அந்த மாதிரி மாசத்துல ஒரு நாள் வைப்பாங்க. அது ஒரு பிஸ்கெட்டோ டீ தான் தருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது என்ன கொடுக்குறாங்கிறது முக்கியம் இல்ல. ஆனா கர்த்தருக்கு உங்க வீட்டில் நற்செய்திக்கு நீங்கள் இடம் கொடுக்கும் போது உங்கள் வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாங்க ஒரு சின்ன வீட்டுல தான் இருந்தோம், குட்டி வீட்டுல. அது வந்து குட்டி வீடுனா என்னன்னா மொத்தமே ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் உள்ளதான ஒரு வீடு, அவ்வளவுதான். அதுலயே ஒரு கிச்சன் இருக்கும், பாத்ரூம் இருக்கும், ஒரு ஹால் இருக்கும், மொத்தமே அவ்வளவுதான் இருக்கும். ஒரு 150 160 ஸ்கொயர் ஃபீட் தான் மொத்தமே அந்த வீடு. அந்த மாதிரி எங்ககிட்ட ரெண்டு வீடு இருந்துச்சு தனித்தனியா. எங்க அம்மா என்ன பண்ணாங்க, ரெண்டாவது வீட்டை வாங்கும் போது அந்த வீட்டை வாடகைக்கு விடணும்னு எல்லாரும் சொல்லும் போது எங்க அம்மா சொன்னாங்க, வேண்டாம், ஒரு வீட்டுல நாங்க இருக்கிறோம், இன்னொரு வீட்டை ஊழியத்துக்கு திறந்து கொடுக்குறோம்னு சொன்னாங்க. எனக்கே ஆச்சரியம். ஏன்னா எங்களுக்கு அப்போ வாடகை விட்டா காசு வரும், நல்ல காசு வரும். ஆனா எங்க அம்மா சொன்னாங்க, வேண்டாம் வேண்டாம், வாடகைக்கு விட வேண்டாம், அந்த வீட்டை என்ன பண்ணிடுவோம், ஊழியத்துக்கு வைப்போம். அங்க சண்டே கிளாஸ் நடக்கும், மாசத்துல ஒரு நாள் காட்டேஜ் பிரேயர் மீட்டிங் நடக்கும், ஒரு ஊழியக்காரர் வந்து அங்க ஜாப் பண்ணுவாரு, அங்க ஃபாஸ்டிங் பிரேயர் இருப்பாரு. முழுக்க முழுக்க அந்த வீடு ஊழியத்துக்குன்னு மாறுச்சு. நான் சொல்றேன், அன்னைக்கு அவர்கள் கொடுத்தது ஒரு சின்ன அறை, ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட் தான். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் அதை விட பெருசாக ஒரு பைபிள் காலேஜை கொடுத்திருக்கிறார். நீங்க என்ன கொடுக்குறீங்கன்றதால அவர் கொடுக்குறேன்னு சொல்லல, நம்ம இருதயத்தை கர்த்தர் பாக்குறார். கொஞ்சமா திறந்து கொடுக்கணும்னு பாக்குறாரு. கொஞ்சமாவது உங்க வீடுகளை நற்செய்திக்கு இடம் கொடுங்க. உங்க வீடுகள்ல மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையில நீங்க போய் நற்செய்தி சொல்லுங்க. கணவன் மனைவி சேர்ந்து என்ன செய்யுங்க, ஒரு காஸ்பல் சொல்லுங்க. 30 நாள் உங்க வீட்டுக்காக உழைக்கிறீங்க, மாசத்துல ஒரு நாள் ஆண்டவருக்கு ஏன் உழைக்க கூடாது? ஆண்டவருக்காக ஒரு சுவிசேஷம் சொல்லக்கூடாது? வெறும்